இயேசு கிறிஸ்து இனிய நாமத்தினாலே இந்த காலையிலே உங்கள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இப்பொழுதும் எல்லாரும் ஜபத்துக்கு ஆயத்தமாக இருப்பீங்கன்னு நான் விசுவாசத்தோடு இருக்கிறேன் அனைவருடைய கேள்வி ஃபர்ஸ்டு நாங்கள் ஜோம் பண்ண ஆண்டு கேட்பாரா மூன்று விதமான காரியத்தில் மனசு இருப்பாங்க ஒன்று நான் ஜோம் பண்ண கேட்பாரா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏன் என்னுடைய கஷ்டம் கற்றுக்கு தெரியும் என்ன பண்ணாங்க என்னுடைய தேவைகளை கத்தல சந்திக்கிட்டோம் சொல்லுவாங்க ஆனா இன்னைக்கு ஏன் ஜபம் கேட்கப்படல அப்படின்னா மத்தியோ இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுல தெளிவாக சொல்லியிருக்கிற வசனம் எடுத்த வாசிங்கள் மேலும் மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் விசுவாசம் உள்ளவர்களாக ஜபத்திலே எவைகளை கேட்பீர்களோ ஜபத்திலே எவைகளை கேட்கிறீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள் என்றார் அவைகளை எல்லாம் பெறுவீர்கள் என்றார்கள் இந்த நாளிலே கத்துடைய வாக்குத்தத்தம் உங்கள் விசுவாசத்தபடி ஆகக்கடவது உங்களுக்கு ஒரு ஆண்ட ஒரு நல்ல பெயர் கொடுத்துக்க என்னதுங்களா நீங்க விசுவாசி விசுவாசின்னா நம்ப ஆண்டுடைய வார்த்தை நம்ப தான் விசுவாசிகள் விசுவாசித்தால் தேவடைய மகிமை காண்பாய் நம்ம என்ன செய்யறோம்னா ஜெபிக்கிறோம் வேதத்தை வாசிக்கிறோம் ஆனாலும் விசுவாசம் இல்லாமல் என்ன பண்ணுறோம் விட்டு விடுகிறோம் உங்கள் தேவையை கத்திரிடத்தில் சொல்லணும் அது மட்டும் இல்லை சொல்லி நீ என்ன செய்யணும்னா விசுவாசமாக கர்த்தர் செய்ய அளவுக்கு நீங்கள் கத்தன் மேல நம்பிக்கையா இருக்கணும் அதுதான் விசுவாசம் ஏசு கிறிஸ்து மாம்சில் வாழ்ந்த போது உன் விசுவாசப்படி ஆக கடவுது நீ விசுவாசப்படி உனக்கு ஆக கடவுது ஆண்டு சொன்னார் அப்ப நீங்க ஜெபிக்கும் ஜெபம் காலத்தாமதமான என்ன செய்வாங்கன்னா அற்பமாக நாங்கள் ஜெபம் பண்ண ஆண்டு கேட்பார கேட்க மாட்டார்ன்ற நம்ம விழுந்து விடுகிறோம் என விசுவாசியன் என்ன பெரிய காலிங்க செய்வான் சொல்லுகிறார் அப்ப இன்னைக்கு இயேசு கிறிஸ்தவத்தில் ஒரு நூற்றுக்கு அதிபதி வந்தார் ஒரு நூறு தொழிலாளிகள் அவற்றை பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் வேலைக்கார மிகுந்த வியாதியிலே படுத்த படுக்க இருக்காங்க இயேசுவே நீங்க என் வீட்டுக்கு வர நான் பார்த்தனல்ல அல்ல ஆனா நீங்க விசுவாசித்தீங்கன்னா என்னுடைய வேலைக்காரன் பிழைப்பான் அப்படின்னாங்க அப்ப அந்த அதிபதி சொல்றதி என் வீட்டுக்கு வர நான் ஒரு வார்த்தை சொல்லுங்க என் வேலைக்காரன் பிழைப்பான் என்ன நடந்தது இவர் கேட்டுட்டு போனாங்க விசுவாசத்தோட நூற்றுக்கு அதிபதி போறாரு மத்திய எட்டு எட்டு வாசிங்க நூற்றுக்கு அதிபதி பிரதியுத்திரமாக ஆண்டவரே நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திர அல்ல ஒரு வாரத்தை மாத்திரம் சொல்லும் அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் நூற்றுக்கு அதிபதி சொல்கிறாரு நீங்கள் சொன்னீங்கன்னா என் வீட்டுக்கு வர நான் தகுதி இல்லை ஆனால் என் வேலைக்காரன் பிழைப்பான் ஆண்டோ சொல்லிட்டு நூற்றுக்கு அதிபதி என்ன செய்றாருனா அந்த வியாதிப்பட்ட அவருடைய தொழிலாளி அவருடைய போய் பார்க்க போறார் அதே மாத்தியோ எட்டாம் அதிகாரம் பத்து வசவாசிங்க இயேசு இதை கேட்டு ஆச்சரியப்பட்டு தமக்கு பின் செல்லுகிறவர்களை நோக்கி இஸ்ரவேலருக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் பதிமூணாம் வருஷத்துல என்ன நடந்து பார்ப்போம் பின்பு இயேசு பின்பு இயேசு நூற்றுக்கு அதிபதியை நோக்கி நோக்கி நீ போகலாம் நீ போகலாம் நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கடவது என்றார் அந்த நாளிகையிலே அவன் வேலைக்காரன் சொஸ்தமானான் ஆமீன் இவர் சொன்ன இயேசு கிறிஸ்து அவர் சொன்னாரு இவர் விசுவாசித்த நூற்றுக்கு அதிபதி ஆனா போய் பார்க்கும் போது அந்த வேலைக்காரன் சுகமாயி துள்ளி குதிச்சான் அலை லூயா நீ விசுவாசிக்கிறவனுக்கு இல்லாம ஆகும் உங்கள் விசுவாசப்படி ஆக கடவுது உங்க விசுவாசத்தை குலைக்கிறதான பிசாசு தான் நீ ஜோம் பண்ண ஆண்டவர் கேட்பாரா நிச்சயமா சொல்றேன் விசுவாசப்படி உங்களுக்கு ஆக கடவுது இன்று முழங்கால் படுங்க கத்திர நம்புங்க விசுவாசமா இருங்க ஆண்டவர் உங்களுடைய எல்லா பிளைவின கட்ட எப்படி நூற்றுக்கு அதிபதி ஆண்டவர் அங்க கேட்டவனை கேட்குறாய் இது வரைக்கும் இஸ்ரவேல் கூட்டத்தனை பேர் போட்ட மனுஷனை பார்த்ததில்ல அதே மாதிரி சொல்கிறாரு போய் பார்க்கறாரு அந்த வேலைக்காரன் சுவாத்த தேவன் கொடுத்தா லெய்லோய்யா நீ விசுவாசித்தா தேவுடைய மகிமையை காண்பாய் கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம் ஆண்டவரே விசுவாசத்தை மட்டும் வேதம் இருக்குதுப்பா விசுவாசத்தை குலைக்கிறது பிசாசோட வேலை ஆனால் இன்னைக்கு அப்பா அந்த நூற்றுக்கு அதிபதி கேட்டார் இயேசுவே நீங்கள் என் வீட்டுக்கு ஒரு நாள் பார்த்து நல்ல ஆனால் நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்க இன்னைக்கு நூற்றுக்கதிபதி போல யாரெல்லாம் விசுவாசத்தோடு காத்திருக்காங்களோ என் வியாதி மாறும் என் கண்ணீர் மாறும் என் தடையை மாறும் என் வேதனை மாறும் அதை பார்த்து கொண்டு யாரெல்லாம் அந்த வீட்டில் கிண்டைக்கு விசுவாசிக்குங்க இன்னைக்கு விசுவாசிங்க நீங்க நீங்க விசுவாசிங்க அண்டு ஒரே ஏன் வியாதி மாறும் என் கடன் மாறும் என் வியாகுலம் மாறும் இன்னைக்கு கத்தர் அந்த விசுவாசத அபிஷேகத்தின் ஆவியை உங்கள் மேல் ஊற்றுவா அப்பா என் ஜனங்கள் அந்த விசுவாசிக்க முடியாது இருக்கிற அந்த பொல்லாத சத்துருவையை அதை விட்டு அகண்டு போக முடியாது நாங்கள் சோபிக்கிறப்பா இன்னைக்கு கத்தர் என் ஜனங்களை இதெல்லாம் விண்ணப்பம் விண்ணப்பாங்களோ இன்றைக்கு அவங்களுக்கு ஆக்கடை ஜிக்கிறோம் இயேசு விமத்தினால பிதாவே ஆமை நிச்சயமாகவே நீங்கள் விசுவாசத்தோடு யாரெல்லாம் நீ காத்து கொண்டிருக்கீங்களோ இன்றைக்கு கத்தர் ஒரு பெரிய அற்புதம் செய்வார் ஆமீன்